திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் கோபாலசமுத்திரம் பேரூராட்சியில் உள்ள ஒன்பது முதல் பதினஞ்சு வார்டுகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் இரா ஆவுடையப்பன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அதிகாரிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோபாலசமுத்திரம் பேரூராட்சி தலைவர் தமயந்தி, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி திமுக பார்வையாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், கோபாலசமுத்திரம் பேரூராட்சி துணைத் தலைவர் சுந்தர்ராஜன், இரண்டாவது வார்டு கவுன்சிலரும் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளருமான மாயா சுரேஷ், எக் பவுண்டேஷன் நிறுவனர் நிவேக், கோபாலசமுத்திரம் நகர செயலாளர் வானமாமலை, தொழிற்சங்க தலைவர் மாடசாமி, கோபாலசமுத்திரம் பேரூராட்சி செயல் அலுவலர் பரமசிவன், சேரன் மகாதேவி தாசில்தார் காஜா நவாஸ், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தாசில்தார் தாஸ் பிரியன், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் பாஸ்கரன், மண்டல துணை வட்டாட்சியர் பிரேமா, மேலச்செவல் வருவாய் ஆய்வாளர் கோமதி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் அளித்த மனுக்களுக்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை கோபாலசமுத்திரம் பேரூராட்சி நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.